அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஏ வரிசை எழுத்துக்களை எழுத போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிம்பிள், அதுக்கு பேர் ஒற்றை கொம்பு அப்படின்னு சொல்லுவோம். அது நீங்கள் ஒரு எழுத்துக்கு முன்னாடி சேர்த்தீங்கன்னா அது ஏ வரிசை எழுத்துக்கள். படி முடியும் போது ஏ அப்படின்னு முடியும். கே, ஞே, சே, ஞே ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? ரைட். இதே மாதிரி தான் நீங்கள் சொல்லவும் பழகணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எழுத்தை பார்த்து கே ஞே அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதுவாங்க. அப்படி கிடையாது. கே ஞே அந்த சவுண்டு வந்து ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுடணும் நாம். ஓகே, இங்கே பாருங்கள், அந்த சிம்பிள் எப்படி போடணும் அப்படின்னா இவ்வளோதான் போட்டு பக்கத்திலே அந்த எழுத்து கே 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 கே. நீங்களும் இதே மாதிரி என்ன பண்ணணும், கொஞ்சம் வேகமாக எழுதணும், ஆனால் கையெழுத்து அழகாக இருக்கணும். இதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணணும். எழுதும்போது சொல்லிக்கிட்டே வரணும். நான் எப்படி எழுதுறேன்றதை கவனிச்சுக்குங்க. இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்களும் என்ன பண்ணணும், இதே மாதிரி எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். கே கே. அடுத்தது ஞே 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 ஞே. சே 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 சே. ஞே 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 ஞே. டே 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 டே. அடுத்தது நே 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 நே. அடுத்தது தே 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 தே. அடுத்து நே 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 நே. அடுத்து பே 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 பே. மே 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 மே. ஏ ஏ ஏ ஏ ஏ. அடுத்து ரே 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 ரே. லே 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 லே. வே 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 வே. அடுத்தது ரே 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 ரே. லே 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 லே. அடுத்தது ரே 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 ரே. அடுத்து நே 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 நே. ஓகே, நீங்களும் என்ன பண்ணணும், இதே மாதிரி கொஞ்சம் வேகமாகவும் எழுதணும், கையெழுத்தும் அழகாக எழுதணும். சரியா? என்ன பண்ணுங்க, இதே மாதிரி எழுதிட்டு ஒரு ஒரு எழுத்தையும் அஞ்சு தடவை எழுதி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.